காண்டாமிருகம் ஒரு நாள் ஊருக்குள்ளே உலா வந்துக்கிட்டு இருந்தது. அப்போ காண்டாமிருகம், ஐயோ என்ன இவ்வளோ சூடாக இருக்குது இங்கே, நாம் எப்படியோ மலை ஏறி அந்த காட்டுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு காட்டுக்குள்ளே வந்தது. காட்டுக்குள்ளே வந்த காண்டாமிருகம், அடாடாடாடாடா என்ன கூலிங்கு, இங்கே தாண்டா செம்ம கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, இதை போய் அம்மாக்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு அவங்க அம்மாக்கிட்ட வந்துட்டு, ஏம்மா அந்த மலையில் மட்டும் ரொம்ப கூலிங்காக இருக்குது, ஆனால் அதே மாதிரியே கீழே இறங்கி போனால் மட்டும் ரொம்ப சூடாக இருக்குது, இது காரணம் என்னம்மான்னு கேட்டுது. அதுக்கு அவங்க அம்மா, தம்பி இங்கே பாரு, பூமியோட அடிப்பகுதியில் ஈர்ப்பு விசையின் காரணமாக காற்றோட அடர்த்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே மேலே வர வர காற்றோட அடர்த்தி ரொம்ப குறைவு. காற்றோட அடர்த்தி எங்கே அதிகமாக இருக்கோ அங்கே சூரிய வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால தான் தரைப்பகுதியில் வெப்பம் அதிகமாகவும் மேலே வர வர வெப்பம் குறைவாகவும் காணப்படுது. அது இல்லாமல் தரையில் கட்டடங்கள் அதிகமாக இருக்குப்பா, சூரிய கதிர் அதில் பட்டு ரிஃப்ளெக்ஷன் ஆகி அதிக ஹீட்டை உற்பத்தி பண்ணுது. ஆனால் மலையில் கட்டடங்கள் கம்மியாகவும் மரங்கள் அதிகமாக இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு மரம் நிறையா வளர்க்கணும்ப்பா
அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. அதுக்கு அந்த குட்டி காண்டாமிருகம், அட மரத்தோட நன்மை இவ்வளோ இருக்கா?
நான் எந்த மரத்தையும் சேதப்படுத்த மாட்டேன்ப்பா, இனிமேல் நமக்கு இயற்கை தான் ரொம்ப முக்கியம், இது தெரியாமல் போச்சு அப்படின்னு அங்கேருந்து நடந்து போச்சு. நாமளும் இயற்கையை காப்பாற்றுவோம், சூரிய வெப்பத்தை குறைப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.